இதை சரி பண்ணுங்க. இது அரசியல்வாதி திங்கிங்கே இல்லை. நேரா வந்தோடனே ஜாதியை வைத்து அரசியல், ஜாதி ஒன்றை மட்டும் வைத்தே தமிழகத்திலே அரசியல் 70 ஆண்டு காலமாக நடந்துகிட்டு இருக்குதுங்க ஐயா. அந்த ஊர்ல பெரும்பான்மை சமுதாயம் யார் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட இருந்து வேட்பாளரை போடு, பெரும்பான்மை சமுதாய வேட்பாளரை போடு, இவரை இண்டிபெண்டா போடு, இவரை சுயேட்சையா போடு, இந்த ஓட்டை இவரு பிரிப்பாரு, அந்த ஓட்டை அவரு பிரிப்பாரு, இவங்க நமக்கு ஓட்டு போடுவாங்க, எம்எல்ஏ ஆயாச்சு. இப்படிதாங்க அரசியல் நடக்குது. யாராவது வளர்ச்சி அரசியலை கொண்டு வந்து பேசி இருக்கின்றார்களா?
இன்றைக்கு ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு 20 ஆண்டுகளுக்கு முன்பு 2003ஆம் ஆண்டு ஒரு நிறை மாத கர்ப்பிணியை கற்பழிக்கிறார்கள். 3 வயது குழந்தை உள்பட 7 பேரை கொலை செய்கிறார்கள். அந்த கொலைகாரர்களை, அந்த சமூக விரோதிகளை குஜராத் அரசு விடுதலை செய்தது. அப்போ சொன்னாங்க, பார்ப்பனர்கள் தவறு செய்ய மாட்டாங்கன்னு பதிவு பண்ணாங்க. யார் ஜாதி கட்சி, யார் ஜாதி இயக்கம்? இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்பு தவறானது, குஜராத் அரசுக்கு அதற்கான அதிகாரம் இல்லை என்று சொல்லி அவர்களை 11 பேரை மீண்டும் சிறையில் அடைச்சிருக்காங்க. யார் சாதி கட்சி, யார் சாதியை வளர்ப்பது? இவ்வளவு பேசுறீங்களே சாதியை வேண்டான்னு. கன்னியாகுமரியிலே ஏன் மீண்டும் மீண்டும் நாடார்களை மட்டும் நிறுத்துகிறீர்கள்? ஒரு கொங்கு வெள்ளாளரை, ஒரு வன்னியரை நிறுத்த முடியுமா? கோயமுத்தூர்ல அங்கே என்ன சாதி இருக்கிறது என்று தானே சீட் தரீங்க. ஒரு வன்னியரை நிறுத்துங்களேன், தாழ்த்தப்பட்ட நிறுத்துங்களேன், நிறுத்த மாட்டீங்க. ஏனென்றால் தமிழகத்திலே சாதி ரீதியாக தமிழகத்தை பிரித்து இந்த சாதியை பாரதிய ஜனதா கட்சியில் இணைக்க வேண்டும் என்றால் என்ன உக்தியை பயன்படுத்தலாம் என்கிற அளவுக்கு சாதியை அடிப்படையில் தமிழகத்தை பிரிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்கிறது என்று குற்றம் சாட்டுகிறேன் இந்த மேடையிலிருந்து. உங்களுடைய சாதி அரசியலும் பிரிக்கும் அரசியலும் இந்த மண்ணில் வேலை செய்யாது. ஏனென்றால் தந்தை பெரியார் தோன்றி மருத்துவர் ஐயா வரை சாதி பிளவுகள் வேண்டாம், மதச்சண்டை வேண்டாம் என்று மிகப்பெரிய பணியை செய்து வருகிறார்கள். வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா. உங்களுடைய அரசியல் இங்க நடக்கவே நடக்காது. இந்த மேடையிலே இருப்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மட்டுமல்ல, இந்தியாவின் முன்னணி தலைவர்களில் ஒருவர். ஒரு தலைவருக்கு ஒரு சாதாரண அரசியல்வாதிக்கு மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. மருத்துவர் அன்புமணி 36 வயது இளைஞர், நடுவண் அமைச்சராக பொறுப்பேற்கிறார். சான் பிரான்சிஸ்கோ போய் அங்கே இருப்பது போல இங்கே ஆம்புலன்ஸ் வேணும்னு சொல்றாரு. அதிகாரி என்ன சொல்வாங்க, நீ எல்லாம் சின்ன பையன்ப்பா, உனக்கெல்லாம் ஆசை இருக்கும், நடக்காதுன்னு சொல்றாங்க. நான் அமைச்சர், நான் சொல்கிறேன் நடக்கும் என்று சொல்லி அமெரிக்காவில் இருக்கிற அமைப்பை இந்தியாவுக்கு கொண்டு வந்தவர் அவர்.
இந்தியா முழுக்க போலியோ ஒழிச்சிடலாம் அப்படின்னு அவர் சொன்னப்ப அதிகாரிகள் ஒத்துழைப்பு சொல்லல, அதெல்லாம் நடக்காதுங்க, பீகாரில் கட்டமைப்பு இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் கட்டமைப்பு இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் இவர் சொன்னார், இந்தியா முழுவதும் மருத்துவ கட்டமைப்பை வலிமையாக்குவோம் என்று சொல்லி உலகத்தின் மிகப்பெரிய சுகாதார திட்டமான தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தவர் அவர். ஆஷா என்கிற ஒரு அற்புதமான அந்த சமூகத்தில் இருக்கிற பெண்ணுக்கு மருத்துவ பணிகளை சொல்லிக் கொடுத்து அவரை பணி செய்ய வைத்து போலியோவை விரட்டிய மாபெரும் தலைவர். சிகரெட்டுக்கு எதிராக அவர் முடிவெடுத்தப்ப அதிகாரிகள் உடனே கேட்பாங்களா, சார் நீங்க கோடிக்கணக்கான பணம் வைத்திருக்கிற பன்னாட்டு நிறுவனங்களோடு சண்டை பிடிக்கிறீர்கள், உங்களை அழித்து விடுவார்கள் சொன்னாரு. யான் அழிந்தால் பரவாயில்லை, என் இளைஞன் அழிந்து விடக் கூடாது என்று மதுவுக்கும் புகையிலைக்கும் எதிராக போராடி நின்றார். இதுல நாளிலே ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். அதிகாரிகள் சொல்வதை கேட்பவர் அல்ல, அதிகாரிகளை வழிநடத்துகிற தலைவர். தமிழகத்துக்கு பெரிய பாரம்பரியம் உண்டு. காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த போது அதிகாரிகள் சொன்னார்கள் அதெல்லாம் முடியாதுங்கன்னு. காமராஜர் சொன்னார், நான் சொல்றேன் இல்ல செய் என்று அதிகாரிகளை பணி செய்ய வைத்தவர் என தலைவர். அதே போலத்தான் பேரறிஞர் அண்ணா இருந்தார், கலைஞர் இருந்தார், புரட்சி தலைவர் என்று அறியப்பட்ட எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா வரை ஆளுமையுள்ள முதல்வர்கள், அதிகாரிகளை வழி நடத்தியவர்கள், தலைவராக இருந்தவர்கள் இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு, அவரு தலைமை பண்பு உள்ளவர் அல்ல, அதிகாரிகள் சொல்வதை கேட்கிற ஒருவர் வந்திருக்கிறார். நான் வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன், 20% இடஒதுக்கீடு வேண்டும் என்று பின்தங்கிய, மிக பின்தங்கிய மக்களுக்கு முடிவு செய்யப்பட்ட போது அதை செய்ய வைத்தவர் மருத்துவர் ஐயா, முடிவெடுத்தவர் கலைஞர். அவர் முடிவை செயலாக்குவது அதிகாரிகள் வேலை. 10.5% இடஒதுக்கீட்டை அதிகாரிகள் சொல்வதை கேட்டு முடிவெடுக்க நிலையில ஒரு முதலமைச்சர் இருக்கக்கூடாது. அதிகாரிகளை வழிநடத்தி செய்ய வைக்கிற முதலமைச்சர் வேணும். வருத்தமான ஒரு செய்தி என்னவென்றால், அன்புமணி போன்ற தலைவர்கள் இருந்த ஒரு தமிழ்நாட்டில் காமராஜரும் அண்ணாவும் கலைஞரும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் முதலமைச்சராக இருந்த ஒரு மாநிலத்தில் தலைமை பண்பு இல்லாத ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார் என்பது வேதனை. அவர் இவரை பார்த்து கற்றுக்கொள்ளட்டும் தலைமை பண்பு என்ன என்பதை. இவர் வழியிலே தமிழகம் புத்துயிர் பெறும். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தருமபுரி சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளர் SP Venkatesan அவர்கள்.